ஸோ கைஸ், காலங்காலமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் திமுக ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்னா எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுக வந்து அதை விமர்சனம் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. ஏதோ ஒரு ஸ்டேஜில், ஏதோ ஒரு பிரச்சாரத்தில், ஏதோ ஒரு கூட்டத்தில். அதுக்கப்புறமா திமுக வந்து ஆட்சியில் இருந்துச்சு அப்படின்னா அதை விமர்சனம் பண்ணுறதுக்காக அதிமுக வந்து ஏதோ ஒரு ஸ்டேஜில், ஏதோ ஒரு கூட்டத்தில், ஏதோ ஒரு மாநாட்டில் வந்து பிரச்சாரம் பண்ணி பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரில் யார் பேசினாலும் வந்து ஒரு மிகப்பெரிய மாநாடு நடந்து பேசணும். அப்போ தான் வந்து மக்களோட கவனமே அவங்க பக்கம் திரும்பும். அதில் ஒரு மாற்றம் இல்லை. ஆனால் இப்போ தளபதி விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு சின்ன அறிக்கை கொடுத்தாலோ, இல்லைன்னா ஏதாவது ப்ரெஸ் மீட் முன்னாடி வந்து தமிழக வெற்றி கழக தோழர்கள் யாராவது எதுன்னு சொன்னாலோ, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை யாராவது பண்ணாலும் கூட அது மிகப்பெரிய வைரல் ஆகுது. ஆனால் இப்போ முதல் முறையாக நம்ம தளபதி விஜய் அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காரு. அதாவது இது வரைக்கும் ட்விட்டரில் வந்து அரசியல் பண்ணிகிட்ருக்காரு, பனையூர் விட்டு வெளியே வர மாட்டார் அப்படின்லாம் பயங்கரமாக வந்து கிண்டல் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து களத்துக்குள்ளே இறங்கியிருக்காரு. அதுவும் பரந்தூர் விமான நிலையத்தை தடுக்கிறதுக்காக மக்கள் போராடிட்டு இருந்தாங்க. அந்த போராட்டத்தில் தளபதி விஜய் அவர்கள் இன்றைக்கி கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். கலந்துக்கிட்டோட மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஆளுமை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன கேரவனில் நின்றுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசியிருந்தார். அந்த பேச்சு தான் இப்போ ஒட்டுமொத்த சோசியல் மீடியாஸிலும் வைரல் ஆகிட்டு இருக்கு. மற்ற கட்சிகள் பண்ண வேண்டியது நம்ம தளபதி சிம்பிளாக வந்து ஒரு சின்ன சந்துக்குள்ளே நின்று பேசிட்டு போய் மிகப்பெரிய அளவில் வைரலானது ஃபர்ஸ்ட் டைம் இதுதான் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இதை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மாநாடே தேவைப்படும். ஆனால் விஜய் அவர்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, அந்த சின்ன சந்தே போதும்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு திமுக எந்த மாதிரி மக்களை ஏமாத்திட்டு இருக்கு, இந்த ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு எல்லாம் தளபதி விளக்கமாக சொல்லி புரிய வச்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்லப்போனால் தளபதிக்கு அந்த இடத்துல வந்து அவர் பேசுறதுக்காக பர்மிஷன் கொடுக்கல. அவர் வந்து ஊருக்குள்ளே போய் பேச மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதையும் தளபதி ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. இன்னும் சொல்லப்போனால் இன்னும் ஒரே ஒரு வார்த்தை தான் வந்து திமுக ஓபிஎஸ்ஸும் சரி திமுகவும் தூங்க விடாதுன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களை வந்து ஏமாத்துறதுல கில்லாடி வந்து திமுக காரங்க, அவங்க தான் மாற்றி மாற்றி நாடகம் போடுவாங்களே, அதில் அவங்கள அடிச்சுக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் பார்த்தோம்னா இப்போ ஓபிஎஸ்க்கு பயங்கரமான கதறல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் தளபதி சொல்லியிருக்கிற இன்னும் ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, தளபதி நான் வந்து வளர்ச்சிக்கு எதிரானவன் கிடையாது, ஆனால் அந்த வளர்ச்சி இந்த இடத்துல வேணாம், இந்த இடத்துல விமான நிலையம் வேணான்னு தான் நான் சொல்கிறேன். நான் சும்மா திட்டத்தை எதுக்குறேன் அப்படின்றக்காக வளர்ச்சி மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை விஜய் அவர்களுக்கு வந்து வளர்ச்சி தடுக்கிறாரு அப்படின்னு பேசிடுவாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையாது, அந்த வளர்ச்சி இந்த இடத்துல வேணான்னு தான் நான் சொல்கிறேன் பரந்தூர் மக்கள் மாதிரி அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சுருந்தாரு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த இடத்துல இல்லாமல் வேற ஏதோ ஒரு இடத்துல இந்த விமான நிலையத்தை கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள், அதுக்குண்டான மறு ஆய்வு பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. இல்லை இவ்வளோ பேர் எதிர்த்தும் 910 நாளாக போராடிட்டு இருக்காங்க மக்களை எதிர்த்து, எவ்வளையோ பேர் வந்து இது வேணான்னு சொல்லியும் கூட இங்கே அந்த இடத்துல அவங்க இதை கட்டி ஆகணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அதில் அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது அப்படின்றத தளபதி உடச்சிட்டாரு. அதாவது திமுகவுக்கு இதில் வந்து ஒரு வியாபார யுக்தி தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. ஸோ இதுதான் பார்த்தோம்னா இப்போ வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு அதிக அளவில். ஸோ தளபதி விஜய் 10 நிமிஷம் பேச்சினாலும் சில விஷயங்களை வந்து நேரடியாக போட்டு உடச்சிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் எதிர்கட்சியாக இருக்கும்போது வேறு நீங்கள் இதையே எதிர்த்து தானே போராடினீங்க அதிமுகவை, இப்போ ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா அதிமுக என்ன பண்ணுச்சோ அதே தான் நீங்கள் இது பண்ணுறீங்க, விவசாயிகளை வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆதரிக்கிறீங்க, ஆளும் கட்சியாட்டாக எதிர்க்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி 10 நிமிஷம் பேச்சு அப்படின்னாலும் பார்த்தோம்னா அடுத்தடுத்த பாயிண்டில் தளபதி அடித்து நவுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து மக்கள் மனசில் இருக்கிற ஒரு பிரச்சனை தான். ஆனால் இது வந்து மற்ற அரசியல் கட்சிகள் பெரிய அளவில் பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களும் அதை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் வந்தால் தான் அதை வந்து அதிக அளவில் பேச முடியும். அதை நம்ம தளபதி பேசுவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணோம் நினச்ச மாதிரியே பேசிட்டார். இதுதான் ஸ்பீச் வந்து வெளியே வந்திருக்குல்ல, இனிமேல் தான் தளபதி அவர்களுக்கு என்ன சொல்கிறது, அவர் பேசின விஷயங்கள் எந்த அளவுக்கு வந்து அதிக அளவில் வெடிச்சிருக்கு அப்படிங்கிறது திமுக காரங்க கதறும் போது தான் நம்மளுக்கு தெரியும். என்ன மாதிரியான எதிர்ப்புகள் வருது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ தானே ஸ்பீச் விட்டுருக்காரு தளபதி, டெஃபினட்டாக வேறு மாதிரி போயிட்டே இருக்கும். அது என்னென்ன அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோஸ் மூலம் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ விஜய் அவர்கள் பரந்தூர் மக்களை சந்திச்சோடது மட்டும் இல்லாமல் இனிமேலும் காலங்களும் நான் உங்களோட நிற்பேன், இனிமேல் வந்து ஊருக்குள்ளேயே அடுத்த டைம் வரும்போது நான் உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. எதிர்கட்சிகளுக்கு சில சவால்களும் கேள்விகளும் கேட்டும் போயிருக்காரு. ஸோ இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தளபதியோட ஸ்பீச் பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பொலிட்டிக்ஸ் நியூஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.